Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை எந்த தீபம் ஏற்றினால் சுக்கிர யோகத்துடன் சுகபோக வாழ்வு அமையும் தெரியுமா? வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற தவறாமல் ஏற்ற வேண்டிய தீபம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் தடைக்கற்களாக வருபவற்றை படிக்கற்களாக மாற்றி நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்கு வந்து சுக்கிர பகவானோட அருள் கண்டிப்பாக நமக்கு தேவை. சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய அருள் இருந்தால் எளிதாக நம் வாழ்க்கையில் முன்னேறலாங்க. வெள்ளிக்கிழமையில் இந்த தீபத்தை ஏற்றினால் சுக்கிர பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர அருள் கிடைக்க வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை வழிபடுவது சிறப்புங்க. இப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம வியாழக்கிழமையே பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை காலையில் பூவெல்லாம் சாத்தி அழகாக தீபம் ஏற்றி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பக்கத்தில் வந்து நவகிரக சந்நிதி இருந்ததுன்னா அதில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபட்டுட்டு வரலாங்க. பௌர்ணமி தினங்களில் சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. வீட்டில் பூஜை செய்கிறவங்க செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் 5 முக குத்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்களை காணலாங்க. 5 முக தீபம் மகாலட்சுமிக்கு உரிய அம்சமாக விளங்குதுங்க. இதில் வந்து 5 திரி அப்படி இல்லைன்னா 3 திரிகள் போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நான் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிட்டு வரேங்க. வெள்ளிக்கிழமையில் வெள்ளியில் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். வெள்ளி வந்து சுக்கிர பகவானுக்குரிய உலோகம். வெள்ளி பொருட்களை வீட்டில் வச்சிருக்கிறது சுக்கிரனோட அருளை பரிபூரணமாக நமக்கு கொடுக்குங்க. பூஜை அறையில் வெள்ளியாலான பொருட்களை கொண்டு பூஜை செய்கிறதுனால சுக்கிர பகவானோட அருள் பரிபூரணமாக அமையும் அப்படின்றது மைதீகங்க. இப்போ எல்லார் வீட்டிலும் வெள்ளி விளக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. வெள்ளி விளக்கு இல்லாதவங்க மண் அகல் விளக்க வெள்ளி விளக்காக நினச்சி கூட நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. நான் அப்படி தான் ஏற்றிட்டு வரேன். 2 அகல் விளக்குலையும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு ரெண்டு கல்கண்டு, ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுடர், பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுறேங்க. கல்கண்டும் சுக்கிர பகவானுக்குரிய பொருள். அதே மாதிரி நல்ல வாசனையும் வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்கோ அந்த இடத்துல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஜவ்வாது பவுட்ரு போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல ஒரு அரோமா கிடைக்குங்க. நமக்கே மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதோட 90 நாள் நான் காயின் வச்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றிட்டு ஓம் சுக்ராய நமக, ஓம் லக்ஷ்மி சுக்ராய நமக அப்படின்னு சொல்லி ஒரு 108 முறையோ 54 முறையோ நமக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. நான் ஒரு 27 முறை பண்ணிக்கிறேங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு டெய்லி அந்த குங்குமத்தை தாங்க வச்சுக்கிறேன். இப்போ கல்யாணம் மற்றும் விசேஷங்களின் போது வெள்ளி பொருட்கள் உங்களுக்கு வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்றவங்களுக்காக நம்ம ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது வெள்ளியாலான ஒரு சின்ன பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது 1 கிராம் அளவில் வாங்கி கொடுக்கும்போது கூட சுக்கிர பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படி சொல்லப்படுதுங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கிறேங்க. நெய்வேத்தியமாக பால் நிறைய கல்கண்டு போட்டு பால், ஏலக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேங்க. பழங்கள் வச்சுருக்கேங்க. ஒரு லெமன் வச்சுருக்கேன். இந்த லெமனை வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிற்பாடு ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் வச்சு நிலவாசலில் வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம லெமனை வந்து சாதாரணமாக கட் பண்ணி வைக்கிறதோட அம்மனுடைய பாதத்தில், அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, அம்மன் பாதத்தில் வச்சு வணங்கிட்டு பூஜையெல்லாம் முடித்த பிற்பாடு அதை கட் பண்ணி வைக்கும்போது அந்த அம்மனே நமக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. கோயில் எடுத்துமே வைக்கும்போது இன்னும் விசேஷங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே கூட இந்த வழிபாடு செய்யலாங்க. சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம் இதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கேன். சுத்தமான தண்ணி, 2 கிராம்பு, 2 பச்சை கற்பூரம், அதோட வந்து வெற்றியை கொடுக்குற வெற்றி வேருங்க. உண்மையிலே இந்த வெற்றி வேரோட வாசம் நம்ம பூஜை அறையில் ஒரு வாரம் வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. இந்த வெற்றி வேரை வந்து ஒரு மாதம் வரையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுறேங்க. அதோட 1 ரூபா நாணயம், ஒரு லெமன், இதுதாங்க இந்த சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். எனக்கு ரொம்ப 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 நல்ல பலனை எனக்கு கொடுத்துட்டே இருக்குங்க. அதோட வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். அதுவும் சுக்கிர ஓரையில் வாங்கும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலனை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கி வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கல்லுப்பு ஜாடியில் நிரம்ப கொட்டி வைக்கணும். அந்த ஜாடிக்குள்ளே ஒரு துண்டு வசம்போ அப்படி இல்லைன்னா ஒரு துண்டு ஜாதிக்காயை போட்டு வைக்கிறது சிறப்பான பலனை கொடுக்குங்க. நான் செய்த பரிகாரங்களையே எனக்கு கை மேலே பலன் கொடுத்த பரிகாரம் அப்படின்னா கல்லுப்பு பரிகாரமும் இந்த லெமன் போட்டு செய்கிற சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். இது எனக்கு உடனடி ரிசல்ட்டை உடனே கொடுக்குற ஒரு பரிகாரங்க. நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு நீங்களும் செய்யலாங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செய்யும்போது இது வந்து உங்களுக்கு ஒருபோதும் பலனை தரவே தராதுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.